மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர ஹர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் ரிஷபத்வாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். நாம வந்து இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி நம்ம வந்து இப்போ பார்ப்போங்க. நாம அதுக்காக தான் நான் வந்து விநாயகர் துதியோட ஆரம்பித்தேன். நான் விநாயகர் துதிக்கும் குரு பெயர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மை. வியாழன் குரு பகவான் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிரகத்தோட வாகனம் யானை. அந்த யானையவே வந்து உருவகப்படுத்தி நம்ம இந்து மதத்தில் இருக்க ஒரு தெய்வம் விநாயகர், முழு முதற் கடவுள். எந்த வேலையா இருந்தாலும் இவர் கும்பிட்டு போனாதான் அந்த வேலை வந்து நல்லபடியா நடக்குங்கிறது நம்பிக்கை, அதுதான் உண்மை. அதனாலதான் நான் வந்து அந்த விநாயகர் துதியோடவே ஆரம்பிச்சேன் நான். அதுக்கு பின்னாடி சொன்ன அந்த காயத்ரி மந்திரமும் வந்து நம்ம குரு பகவானுக்கு உண்டானதுதான் அது. இப்போ அந்த குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கும்போது இப்போ அடிப்படையிலேயே வந்து அந்த குரு பகவானோட காரகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறது இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு நல்லாவே தெரியுங்க. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு வந்து மைண்டில் இருக்கும் எல்லாத்துக்குமே. பட் எங்கள் சேனல் மூலமாக வந்து நானும் அதை வந்து இப்போ சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. குரு பகவான் அவருடைய குணம் வந்து ரொம்ப சாத்வீகமான குணம், அமைதியான ஒரு குணம். அவரு காரகத்துவத்தில் முக்கியமான காரகத்துவம் தனகாரகன், புத்திரகாரகன். பணம், நிதி, கல்வி, குழந்தைகள், இதுக்கெல்லாமே அவர் இன்சார்ஜ் HOD குரு பகவான் தாங்க. அதனாலதான் அவரை வந்து நம்ம தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு சொல்றோம் நாம. அவருக்கு உண்டான திசை வடகிழக்கு, வடக்குன்னு சொல்றாங்க. அது வடக்கு வடகிழக்கு ரெண்டுமே ஓகே தாங்க. அவருடைய அதிதேவதை வந்து பிரம்மா, பிரம்மதேவர் அவருடைய அதிதேவதை. அவருக்கு உண்டான உலோகம் தங்கம். உலோகத்திலேயே ஒரு காஸ்ட்லியான ஒரு உலோகம் தங்கம். அந்த தங்க நிறம், அந்த பொன்னிறம், மஞ்சள், அதுதான் அவருக்கு உண்டான வண்ணம். அவருக்கு உண்டான கல் அப்படின்னு வந்து புஷ்பராக கல்லை சொல்றாங்க. அதுவும் ஒரு வெளிர் மஞ்சள் நிறத்துல தான் அந்த கல் இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா அவருக்கு உண்டான தானியம் கொண்டை கடலை. அவருக்கு உண்டான திரவம் நெய், பசு நெய், சுத்தமான பசு நெய் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அவருக்கு பிடிச்சமான இனிப்புன்னு ஏதாச்சும் இருக்கா? லட்டு. லட்டு அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம் அவருக்கு. வாழைப்பழம் அவருக்கு பிடித்தமான பழம் அவருக்கு. இந்த மாதிரி சில ஒரு அடிப்படை விஷயங்கள் வந்து குரு பகவானுக்கு உண்டானவை.
அப்போ வந்து குரு பகவானுக்கு உண்டான அந்த சில காரகத்துவங்களை பார்த்தோம், அவருக்கு பிடித்த சில பொருட்களை பார்த்தோம். தொழிலில் அவர் என்னென்ன வந்து தொழிலுக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது கணிதம், பொருளாதாரம், வணிகம், இது சம்பந்தமான எல்லாத்துக்குமே அவர் அதிபதிங்க. அந்த accounts, finance, commerce, economics, audit, இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் சீஃப். அவர் கல்வி ஸ்தலம், கோயில் மாதிரி அந்த கல்வி கற்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம், கல்லூரி, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்தலம் தான். அந்த கல்வி கற்கக்கூடிய இடம், பள்ளி, கல்லூரி, இது எல்லாமே வந்து அவருக்கு உண்டான இடங்கள், அவருடைய ஆதிக்கம் அதிகமாக உள்ள இடங்கள். அதே மாதிரி வங்கி, ஃபைனான்ஸு, சிட்பண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட் கூட வந்து ஒரு சில வகையில் வந்து அவருடைய கண்ட்ரோலில் தான் வரும். ஃபுல்லாக அவர் கண்ட்ரோலில் இல்லை, அதை அவர் வந்து ஒழுங்குபடுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவார் அவர். அதோட வந்து சட்ட படிப்புக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்ந்து குரு பகவானும் அவருக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் அதில் அவருக்கு சட்ட படிப்பில். அரசியல் அதுலேயும் குரு பகவானோட பங்கு அதிகங்க, கண்டிப்பாக அதிகம். அதனால இந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவர் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அதனால வந்து எல்லா குரு பெயர்ச்சியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து இருக்கும்போது இந்த காரகத்துவங்களையும் இந்த இது சம்பந்தமான பலன்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட நண்பர்களான சூரியன், செவ்வாய் இவங்களுக்கு உண்டான சில காரகத்துவத்தையும் கொடுக்கும் மாதிரி அவங்களை தூண்டுவார். அதுதான் வந்து குரு பகவான் கிட்ட ஒரு நல்ல விஷயம். அவரோட நண்பர்கள் வந்து சூரிய பகவான், செவ்வாய் பகவான் எல்லாத்துக்குமே நல்லா தெரியுங்க. அதனால நம்ம குரு பகவானை கும்பிடும் போது அவர் சம்பந்தமா அப்படியே வந்து ஒரு செவ்வாய் பகவானையும் சூரிய பகவானையும் நம்ம கும்பிடுறத வந்து நம்மளோட அந்த சூரிய குரு பகவானோட எஃபெக்ட் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இதுதான் அவரை பத்தி சில ஒரு அடிப்படை தகவல்கள். அவருக்கு உண்டான கோயில்கள் வந்து ஏகப்பட்ட கோயில் வந்து சொல்லப்படுதுங்க. ஆலங்குடின்னு வந்து ஒரு முதன்மை ஸ்தலமா சொல்லுவாங்க. சென்னையில இருக்க வந்து பாடி, கோவிந்தவாடி, இங்க நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம், மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான், சித்திரரத வல்லப பெருமாள். இது வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான கோயில் அப்படின்னு வந்து சொல்றாங்க. திருச்செந்தூர், பழனி, இங்க எல்லாமும் போலாங்க. திருப்பட்டூர் அவருடைய அதிதேவதையான பிரம்மதேவனுக்கு உண்டான ஒரே கோயில் திருப்பட்டூர். அந்த கோயில் அற்புதமான இடம். நம்ம திருச்சியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ல இருக்குங்க அந்த கோயில். ஆனா இதை விட எல்லாமே ஒரு அற்புதமான கோயில் குரு பகவான் சிம்மாசனத்துல ராஜகுருவா இருக்க கோயில் வந்து திட்டை. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ல இருக்க திட்டை. என்ன கேட்டீங்கன்னா நீங்க மற்ற கோயிலுக்கெல்லாம் போறதை விட திட்டை கோயிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா அவருக்கு உண்டான அத்தனை காரகத்துவங்களும் உங்களுக்குள்ளேயே வந்து பதியும். அவர் உங்களோடவே இருப்பார்.
இங்கே ஃபைனான்ஸ் பிஸ்னஸ்ஸு, தங்க நகை பிஸ்னஸ்ஸு, இல்லை ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு பிஸ்னஸ், நீங்கள் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கீங்களா, ஸ்கூலில் வேலை செய்கிறீங்களா, காலேஜ் நடத்திட்டு இருக்கீங்களா, காலேஜில் வேலை செய்கிறீங்களா, தங்க வியாபாரியா இல்லை தங்க நகை வேலை செய்கிறீங்களா, இந்த மாதிரி இந்த இது சம்பந்தப்பட்ட ஒரு துறைகளில் இருக்கவங்க, ஆடிட்ரு, இவங்க எல்லாமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை திட்டை போயிட்டு வாங்க. உங்கள் தொழிலில் தொய்வே ஏற்படாதுங்க. மென்மேலும் முன்னேற்றம் தான் நடக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. அதே மாதிரி அவருக்கு பிடிக்காத சில விஷயங்கள்ல வந்து முதன்மையான விஷயம் அசைவம். அவருக்கு அசைவமே பிடிக்காது. அவருக்கு அசைவத்தை நீங்கள் வந்து தவிர்த்துட்டீங்கன்னா மேற்சொன்னப்பட்ட எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு வந்து நல்லதை மட்டுமே அவர் செய்வார். அவர் கெட்டதை வந்தால் கூட அவரே தள்ளி விட்டுருவார். என்னோட பக்தர்களுக்கு நீ நல்லதை மட்டுமே செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து நம்ம குரு பகவான். இதுதான் அவரை பற்றி சில அடிப்படை தகவல்கள். இனிமே நாம வந்து குருப்பெயர்ச்சி, இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னு நாம வந்து அதுக்குள்ள போய் பார்க்கலாம். 2024 மே 1ஆம் தேதி நம்ம குரு பகவானானவர் உங்களோட சொந்த ராசியோட ரிஷப ராசியிலேயே வந்து உக்காந்து ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 387 நாள் 88 நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லதை பண்ணணும்னு வந்து உக்காந்துருக்காரு. ரிஷபராசிக்கு வந்து அவர் நல்லதே பண்ண மாட்டாருங்க அப்படின்னு நீங்க ஏகப்பட்ட பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஏன் அப்படின்னா அவர் ரிஷபராசியோட அதிபதி சுக்கிர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஆதி காலத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது ஓகே. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்த அதிபதி மற்றும் 11ஆம் இடத்த அதிபதி. 8ஆம் இடம்னா என்ன, அந்த வம்பு தும்பு சிக்கல் வழக்கு கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் அலையிறது, இந்த மாதிரி சில ஒரு அவமானம் சம்பந்தப்பட்டமான விஷயங்களையும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் வந்து நம்மளுக்கு எடுத்து காட்டுறது தான் 8ஆம் இடம். 11ஆம் இடம் வந்து இதுல இருந்து கொஞ்சம் வந்து நல்ல இடம். அது நல்ல ஒரு லாபம், மூத்த சகோதரர்களால் லாபம், மூத்த சகோதரிகளால் லாபம். அதனால இந்த லாபம் அப்படிங்கிறது வச்சு ஒரு கமர்ஷியலான ஒரு பொசிஷன் வந்து உங்களுக்கு 11ஆம் இடம். அது ரெண்டாவது மனைவியையும் வந்து இப்போ ஒரு 11ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. அது வந்து அவ்வளோ முக்கியமான விஷயமே கிடையாது. அதனால வந்து அந்த 8ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதி வந்து உங்களோட லக்கணத்துல உங்க மேல வந்து உட்கார்றாரு. அவர் என்ன பண்ணுவார், நன்மை பண்ணுவாரா அப்படின்னா சில வகையில வந்து அவர் நன்மை பண்ணி தாங்க ஆகணும். ஏன்னா இந்த தடவை வந்து இந்த குரு பெயர்ச்சியில ஒரு 388 நாளுமே அவர் மேல சனீஸ்வர பகவானோட பார்வை சுத்தமா கிடையாதுங்க. செவ்வாய் பகவானோட பார்வையும் கிடையாது. இவங்க ரெண்டு பேர்த்தோட பார்வை இல்லாம இருந்தாலே வந்து எந்த கிரகமா இருந்தாலும் அது நல்லா மட்டும் செய்ய முயற்சிக்கும், ராகு பகவானை தவிர்த்து. ஸோ இப்போ நம்ம ரிஷபராசிக்கு வந்து இவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம்.
5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். உங்க ராசியிலிருந்து 5ஆம் இடமான குழந்தைகள் ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது பூர்வ புண்ணியத்தை விட்டுருங்க. உங்க குழந்தைகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதுக்கு வந்து அவர் குரு பகவான் தன்னுடைய அற்புதமான ஆசீர்வாதங்களை கொடுப்பார் உங்க குழந்தைகளுக்கு. 7ஆம் இடம் வாழ்க்கை துணை, தொழிலில் உங்களுக்கு வந்து ஒரு துணையா இருக்கவங்க, உங்க பார்ட்னர்ஸ், பங்குதாரர்கள், இவங்க வகையிலேயே வந்து அவர் சில நன்மைகளை கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பார். இவ்வளவு நாளா சில பிரச்சனைகள் இருந்தாலுமே இப்ப அவரே சால்வ் பண்ணி வச்சிருவாரு. உங்க பார்ட்னரே வந்து உங்ககிட்ட சரிங்க, அது முன்னாடி தான் நம்மளுக்குள்ள சில சிக்கல் வந்துச்சு, இப்ப மறுபடியும் நம்ம பிசினஸ் ஆரம்பிக்கலாம், பழையபடி போகலாம் அப்படிம்பாங்க. மனைவி கூட இருந்த சில சங்கடங்கள், சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே கூட இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் சால்வ் ஆயிடும். ஏன்னா அவரோட பார்வை பலம், குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிறது வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு உண்மையான ஒரு மந்திரம்னே வச்சுக்கலாம். அது குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிறது. அந்த 7ஆம் இடத்தை அவர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிக்கல்கள்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க. மனைவியோட இருந்த சிக்கல்கள், பார்ட்னர்ஸோட இருந்த சிக்கல்கள்லாம் உங்களுக்கு வந்து காண போயிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், 9ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தையே பார்ப்பார். 9ஆம் இடம்னால என்ன? சொத்து, தந்தை வழி சொத்து கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. தந்தை வழி சொத்துனால உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். இப்ப நீங்க உங்க தந்தை உங்களுக்கு வந்து சொத்து எழுதி வச்சிருந்தா இப்ப நீங்க விற்கும் போது அதோட மார்க்கெட் விலையை விட உங்களுக்கு 2 பங்கு 3 பங்கு அதிகமா கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ஒரு லாபஸ்தானத்தை அவர் பார்க்கும்போது, லாபஸ்தான அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்தை பார்க்கும்போது லாபஸ்தானத்திற்கு 11ஆம் இடம் வந்து உங்களுக்கு வந்து 9ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க 11ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்தை வந்து 11ஆம் அதிபதியை பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக தான் இருக்கும். பட் அந்த லாஜிக் நீங்க வந்து புரிஞ்சுக்க ப்ளீஸ். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, உங்க தந்தை வழியில சொத்து, உங்க தந்தையோட வியாபாரத்தை நீங்க எடுத்து பண்ணலாம்னு நினைச்சீங்கனாலோ அதுல உங்களுக்கு பயங்கரமா லாபம் கிடைக்கும். உங்க தந்தை பண்ணிட்டு இருக்கும்போது வந்து மாசம் 10,000 ரூபாய் சம்பாதிச்சாருன்னா இப்ப நீங்க எடுத்து பண்ணும்போது 50,000 ரூபாய் சம்பாதிப்பீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்துல. அதை நான் நிச்சயமா சொல்ல முடியும் நான். அதே மாதிரி உங்க தந்தையோட சொத்து மதிப்பு ஒரு 10 லட்சம் தான் இருக்குன்னு வைங்களேன். உங்க பேர்ல வந்து அவர் வந்து எழுதி வச்சுட்டார். நீங்க அதை விற்கும் போது அது 30 லட்சமா உங்களுக்கு வந்து விற்கும். அது அந்த அளவுக்கு ஒரு நல்ல காலம் இப்ப வந்து நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து இந்த சமயத்தை நீங்க வந்து கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. படிப்பு, நீங்க வந்து ஒரு மேற்படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதாவது ஒரு காமர்ஸ், அக்கௌண்ட்ஸு, எக்கனாமிக்ஸு, இல்லை ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு, அந்த மாதிரி ஒரு அந்த கணிதம், வணிகம், பொருளாதாரம் அது சம்பந்தமான ஒரு படிப்பு படிக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு மார்க்ஸ் அதிகமாக கிடைக்கும். உங்களோட அந்த ஸ்கோர் வந்து இப்போ மற்றவங்களோட வந்து முன்னாடி போய் நிற்கும், லீடிங் அந்த வகையில் இருக்கும் உங்களுக்கு. தொழிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கவங்க, இல்லை பேங்க்கில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, ஸ்கூலில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, ஸ்கூல் நடத்திட்டு இருக்கவங்க, காலேஜ் நடத்திட்டு இருக்கவங்க, இல்லை ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இந்த தானியங்களான இந்த கோதுமை, நெல், கடலை, துவரம்பருப்பு, இது மாதிரி தானியங்களை வச்சு ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, அந்த விவசாயிகள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதில் வந்து எந்த விதமான சந்தேகமே கிடையாது உங்களுக்கு. பெண்கள் வகையிலான சில உங்களுக்கு அந்த வசதி வாய்ப்புகளும் கிடைக்கும், நஷ்டமாகாது. ஒரு நல்ல விதமான சில விஷயங்கள் நடக்கும். நீங்கள் நியாயமான ஆளாக இருந்தால் உங்களுடைய நியாயமான உங்களோட வேண்டுதல்கள், நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில வந்து அவர் வந்து நிறைவேற்றி வைப்பார், காத்துக்கிட்டு இருக்கார். அதுக்கு நீங்க என்ன தியாகம் பண்ணணும்? அசைவத்தை கண்டிப்பா விட்டுறணுங்க. இல்லை அசைவம் என்ன இல்லாம என்னால வந்து சாப்பிட முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமையாவது சாப்பிடாதீங்க. கேலண்டர் எடுத்து வச்சுக்கோங்க. எந்தெந்த நாள்ல புனர்பூச நட்சத்திரம், விசாகம், பூரட்டாதி அப்படின்னு போட்டிருக்காங்களோ அந்தந்த நாள்லையாவது நீங்க அசைவம் சாப்பிடாம விட்டுருங்க நீங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையே நீங்க வந்து அசைவம் சாப்பிடாம இருக்கிறது வந்து அப்பா வகையிலான நன்மைகளை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து அந்த 9ஆம் இடத்துக்கு அவர் வந்து பார்வை, 9ஆம் இட பார்வையை வந்து அவர் செலுத்தும் போது உங்களுக்கு அப்பாவோட வகையிலான அந்த நன்மைகள் முழுசா கிடைக்கணும் அப்படின்னா நீங்க வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமையை நீங்க அசைவம் சாப்பிடாம இருக்கணும். இது ஒரு வேண்டுகோள் தான். அது நீங்க சாப்பிட்டாலும் சரி, அவர் ஏதாவது நல்லது பண்ணுவார், பட் கொஞ்சமா பண்ணுவாரு. ஒரு நீங்க அசைவம் சாப்பிடாம இருக்கும்போது உங்களுடைய பூர்வீக சொத்து வந்து ஒரு 30 லட்சத்தை விற்க முடியும்னா, அசைவம் சாப்பிட்டோம்னா ஒரு 10 லட்சத்துக்கு தான் போகும். அது அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். அது நாங்கள் முன்கூட்டியே சொல்லிடுறோம் நாங்கள். எந்த கோயிலுக்கு போகலாம், என்ன பரிகாரம் பண்ணலாம், இது வந்து எல்லா குரு பெயர்ச்சியிலும் எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒரு சந்தேகம் தான் அது. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாச்சும் ஒரு நவகிரக சந்நிதியில போய் அங்கே இருக்க குரு பகவானுக்கு ஒரு மஞ்சள் வண்ண ஆடையை போத்திட்டு கொண்டக்கடலை மாலையை போட்டு கும்பிட்டுட்டு வந்துடுவோம் இல்லையா? புஷ்பராகம் கல்லை வந்து கையில போட்டுக்குவோம். இதெல்லாம் வந்து ஓகே, இது வந்து உங்களுக்கு நல்லது கொடுக்கும்னாலும் அவருடைய உலோகமான தங்கம் காஸ்ட்லியான உலோகம். ஏன்னா குரு பகவானும் காஸ்ட்லியானால அவரோட உலோகமும் வந்து காஸ்ட்லியான உலோகம் தான். அந்த தங்கத்துல வந்து ஒரு மோதிரத்தை செஞ்சு வலதுகை ஆட்காட்டி விரல்ல நீங்க போட்டுக்கோங்க. இதுல வந்து உங்களுக்கு தப்பு நடக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா அந்த புஷ்பராக கல் அப்படின்னு வாங்கும்போது கூட சில சமயம் அந்த கல்லுல தோஷம் அது இதுன்னு சொல்றாங்க. நான் அந்த மாதிரி கல் வாங்கினதில்ல, எனக்கு அதை பத்தி ஐடியா இல்லை. நீங்க தங்க மோதிரத்தை வந்து வலதுகை ஆட்காட்டி விரல்ல போட்டீங்கன்னா குரு பகவானே உங்க ஆட்காட்டி விரல்ல வந்து உட்காந்து உங்களை வந்து வழி நடத்துவார்.
அதுதான் அவருடைய குணம். பரிகாரங்கிறத நீங்க ரொம்ப பெருசாலாம் பண்ண வேண்டாங்க. அவரோட வாகனம் யானை. குரு பகவானோட வாகனம் யானை. உலோகம் தங்கம். உலோகத்திலே காஸ்ட்லியான தங்கம் தான் அவருக்கு உண்டான உலோகமான தங்கம். விலங்குகள்லேயே வந்து ஒரு மிக ஒரு பெரிய விலங்கு வந்து யானை. அது வந்து அவருடைய வாகனம். அந்த யானை வந்து நீங்க எந்த கோயிலுக்கு போனீங்கன்னாலும் யானைக்கு வந்து ஒரு வெல்லம், தேங்காய், வாழைப்பழம், கரும்பு இதெல்லாம் கொஞ்சம் கொடுங்க. அதை சாப்பிட்டுட்டு உங்களை ஆசீர்வாதம் பண்ணும். அது குரு பகவானே உங்களை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி உங்களுக்கு நல்ல விஷயம் அது. யானை முகத்தான் விநாயகர் பெருமான் அவர் இருக்க கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அவர் எல்லா ஊர்லேயும் வந்து எல்லா கோயிலையும் இருப்பாருங்க. இருந்தாலும் மலைக்கோட்டை, பிள்ளையார்பட்டி, கோயம்புத்தூர் பக்கம் ஈச்சனாரி, சேலம் ராஜகணபதி கோயில், இந்த மாதிரி சில ஒரு பழங்காலத்து பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு எஃபெக்ட் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. அங்கேயே நீங்கள் போயிட்டு வாங்க. இப்போ நம்ம கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஒரு குறிப்பாக பார்க்கும்போது எஸ்பெஷல்லி அவங்களுக்கு வந்து அந்த தந்தை வகையிலான ஒரு லாபங்கள், நன்மைகள், உதவிகள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் எடுத்து பண்ற ஆளுங்களோ இல்லை கவர்மெண்ட் வேலையில இருக்கவங்களோ நீங்க வந்து ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரமா இருந்தீங்கன்னா சூரியனார் கோயிலுக்கு போங்க. எப்படி போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றோம், அதையும் சொல்றோம் நாங்க. கும்பகோணத்துல இருந்துங்க காலையில ஒரு 10:15 மணிக்கு ஒரு பஸ், டவுன் பஸ். 11:30க்கு ஒரு பஸ், டவுன் பஸ். 5 நிமிஷம் முன்ன பின்ன ஆகும். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு சூரியனார் கோயிலில் விட்டுருவாங்க. அந்த ஸ்டாப்ல இருந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் நடந்து போனீங்கன்னா சூரியனார் கோயிலுக்கு போகலாங்க நீங்கள். அற்புதமான கோயில். சூரிய பகவான் தன்னுடைய 2 மனைவிகளுடனும் வந்து கம்பீரமாக காட்சியளிப்பார். அவருக்கு முன்னாடி ஒரு 7 அடியில் வந்து குரு பகவான் இருப்பார். சூரிய பகவானையும் பார்த்த மாதிரி ஆச்சுங்க, குரு பகவானையும் பார்த்த மாதிரி ஆச்சுங்க. எந்த கிழமையில போகலாம்? ஞாயிற்றுக்கிழமை. எந்த டைம்ல போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மத்தியானம் 1:30 மணியிலிருந்து 2 மணி அந்த சமயத்தில் நீங்கள் வந்து ஒரு 1:45 வச்சுங்க. அந்த 1:45 நீங்கள் போய் இந்த சாமியை பார்த்துட்டு கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் ரெட்டிப்பாக நடக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து நீங்கள் திட்டை போலாங்க. திட்டை எப்படி போகணும்னு பார்க்கும்போது தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 12:15 மணிக்கு, மத்தியானம் 12:15 மணிக்கு ஒரு டவுன் பஸ் இருக்குங்க. அந்த பஸ் வந்து உங்களை கோயிலுக்கு முன்னாடியே கொண்டு போய் விட்டுருவோம். நீங்கள் நடக்கவே வேண்டியதில்லை. அங்கே போய் ஒரு 1:15 மணிக்கு சாமி முன்னாடி நின்று ராஜகுரு குரு பகவான் வந்து குரு பகவானாவே இருக்கக்கூடிய ஒரு கோயில், ஒரே கோயில் திட்டை கோயில். அங்கே போய் ஒரு 3 நெய் விளக்கு அவருக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு வாங்க. அந்த கோயிலில் யானை இல்லை. ஏன்னா நான் அந்த கோயிலுக்கு வந்து ஏகப்பட்ட தடவை போயிட்டு வந்திருக்கேன். அங்கே யானை இல்லை. நீங்கள் வேற எந்த கோயிலுக்காச்சும் போகும்போது அங்கே யானை இருந்தால் அந்த யானைக்கு வந்து அன்பளிப்பு உணவெல்லாம் கொடுக்கலாம். நீங்கள் இந்த கோயிலில் வந்து 3 நெய் விளக்கை மட்டும் வந்து நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. வியாழக்கிழமைகளில், புனர்பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில், விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில், பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அசைவத்தை வந்து தவிர்த்துடுங்க. ஞாயிற்றுக்கிழமையும் தவிர்த்துடுங்க. மிருகசீரிசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்குள்ள அடக்கம். நீங்கள் திட்டைக்கு போகலாங்க. திருச்செந்தூர் போகிறது இன்னும் ரொம்ப நல்ல விஷயம். பழனி அதுக்கும் போகலாம் நீங்கள். ஆனால் இந்த கோயில்களில் போகும்போது நாம் நினைக்கிற நேரத்தில் சாமி கும்பிட முடியாது. ஏன்னா அவ்வளவு கூட்டமாக இருக்கும். நம்மளுக்கு எப்போ போகணும்னு கொடுப்பினை இருக்கோ அப்போ தான் போக முடியும். இதுதான் உண்மை. பட் முடிஞ்ச அளவு ஒரு 1:30 மணிலிருந்து 2 மணிக்குள்ள சாமியை கும்பிட முடியுமான்னு பாருங்க. அப்படி கும்பிடுறது வந்து மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும், நன்மைகளை கொடுக்கும். அது செவ்வாய் பகவானால உங்களுக்கு வந்து இந்த சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இல்லை நிலம் விற்கலாம், வீடு விற்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு லாபகரமாக நடக்கும். மற்றவங்க வாங்கும்போது ஒரு 10 லட்சமா இருந்த நிலம் வந்து நீங்கள் வாங்கும்போது அவங்க ஒரு 8 லட்சத்துக்கு கொடுப்பாங்க. இந்தாங்க எங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான செலவு இருக்குங்க, இதை நாங்கள் வித்தே ஆகணும், நீங்கள் ஒரு 7 லட்சமா 8 லட்சமா கொடுத்து இதை விற்றுக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த நிலம் எங்களுக்கு வேணுங்க, இந்த வீடு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும், நீங்கள் என்ன விலை வேணால் சொல்லுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் வாங்க. ஒரு 10 லட்சத்துக்கு உண்டான வீட்டையோ நிலத்தையோ நீங்கள் வந்து ஒரு 15 லட்சம் 20 லட்சத்துக்கு கொடுக்கலாங்க நீங்கள். அந்த மாதிரியான சில ஒரு நல்ல விஷயங்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. உங்களுக்கும் நன்மை, உங்கள் குழந்தைகளுக்கும் நன்மை, உங்கள் மனைவி தொழில் பார்ட்னருக்கும் நன்மை, உங்கள் தந்தைக்கு நன்மை, உங்கள் தந்தையால் உங்களுக்கும் நன்மைங்க. ரொம்ப அற்புதமான குரு பெயர்ச்சிங்க. அசைவத்தை தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில வந்து நன்மைகள் மட்டுமே நடக்கும். நன்றி.